இரவில் ஜெபம் செய்வது மன அமைதி, நிம்மதியான உறக்கம் மற்றும் இறைவனுடன் ஆழமான தொடர்பை உணர உதவும். மேலும் இது அன்றாட வாழ்வில் ஏற்படும் கவலைகளை குறைத்து, நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கச் செய்யும். இஸ்லாம் மதத்தில் இரவு தொழுகை தஹஜ்ஜுத் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. கிறிஸ்தவத்திலும் இரவு ஜெபம் ஒரு முக்கியமான பழக்கமாக உள்ளது. இரவு ஜெபத்தின் நன்மைகள். மன அமைதி இரவு ஜெபம் செய்வதன் மூலம், அன்றைய நாள் முழுவதும் ஏற்பட்ட மன அழுத்தங்கள் மற்றும் கவலைகளைக் குறைக்கலாம். நிம்மதியான உறக்கம் மன அமைதி கிடைப்பதால், ஆழ்ந்த மற்றும் நிம்மதியான உறக்கம் பெறலாம். இறைவனுடன் தொடர்பு ஜெபம் செய்வதன் மூலம் இறைவனுடன் ஆழமான தொடர்பை உணரலாம். இது ஆன்மீக வளர்ச்சியை தூண்டும். நேர்மறை எண்ணங்கள் இரவு ஜெபம் எதிர்மறை எண்ணங்களை குறைத்து, நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க உதவும். துன்ப காலங்களில் ஆறுதல் துன்பங்கள் மற்றும் சோகமான நேரங்களில், ஜெபம் ஆறுதல் அளித்து நம்பிக்கையை அதிகரிக்கும். தன்னைத்தானே புதுப்பித்தல் இரவு ஜெபம் தன்னை புதுப்பித்துக் கொள்ளவும், அடுத்த நாளுக்கான ஆற்றலை பெறவும் உதவும். தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு சில நம்பிக்கைகளின்படி, இரவு ஜெபம் தீய சக்திகளிடமிருந்து நம்மைப் பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. இரவு ஜெபம் செய்வதற்கான வழிகள். சப்தம் இல்லாமல் ஜெபம் அமைதியான இடத்தில் அமர்ந்து, கண்களை மூடிக்கொண்டு இறைவனை நினைத்து ஜெபிக்கலாம். மனதார ஜெபம் மனமுருகி பக்தியுடன் ஜெபிப்பது மிகவும் நல்லது. பாட்டு அல்லது பாடல் உங்களுக்கு பிடித்தமான பாடல்களை பாடியபடியோ அல்லது இறைவனைப் பற்றிய பாடல்களை பாடியபடியோ ஜெபிக்கலாம். தியானம் ஜெபத்துடன் சேர்த்து தியானம் செய்வதும் நல்ல பலனை தரும்.